R.K. Narayan engine trouble and welcome to நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வர ஆல் நோட்டிஃபிகேஷனை போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியை r k narayan எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறாருன்னா, ஒரு டாக்கட்டிவ் மேன் இந்த கதையை வந்து பேசுகிற மாதிரி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த டாக்கட்டிவ் மேனோடைய பேரை வந்து கதையில் எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ அந்த டாக்கட்டிவ் மேன் என்ன சொல்கிறாருன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் டவுனில் ஒரு ஷோ மேன் வந்து அவருடைய இன்ஸ்டியூட் த கைட்டி லேண்டை வந்து ஆரம்பித்தார். ஸோ அந்த கைட்டி லேண்டை எங்கே ஆரம்பிச்சாருன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற ஜிம்கானா கிரவுண்டில் ஒரு நாள் நைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்ச பேனர்ஸ், ஸ்ட்ரீமர்ஸ், கலர் லேம்ப்ஸ்னால அப்படியே ஒரு நாள் நைட்லேயே வந்து அந்த கிரவுண்டே வந்து ஜொலி ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த கைட்டி லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் ஷைட் ஷோஸ்லாம் வந்து வச்சுருந்தாரு. அதோட சேர்த்து அங்கே வந்து லாட்டரிஸ், ஷூட்டிங் கேலரிஸ்லாம் வந்து இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு அண்ணா வந்து பே பண்ணோம்னா 100 rupees ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்துச்சு. அதில் அந்த கைட்டி லேண்டில் ஒரு ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அண்ணா நம்ம வந்து பே பண்ணி நம்ம வந்து நிறையா விஷயங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்துச்சு. என்ன மாதிரி பொருட்கள்லாம் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, pin cushions, sewing machines, cameras, ஏன் ரோடு இன்ஜின் கூட வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஒரு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் நம்பர் வந்து எடுத்தாங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1005. அதோடைய இன்னொரு ஆஃப் டிக்கெட்டை வந்து நான் தான் வந்து வச்சுருந்தேன். ஸோ எனக்கு என்ன விழுந்திருக்குன்றதை வந்து அங்கேருந்து ஆர்டிக்கல் லிஸ்ட்டை வந்து பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, ரோடு இன்ஜின்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதை கேட்டோன்னே நான் வந்து திகச்சு போனேன். அங்கே இருந்த எல்லாரும் வந்து என்னை வந்து வித்தியாசமாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் வந்து கிண்டலாக வந்து சிரிச்சாங்க. அதில் ஒரு நபர் வந்து என்ன சொன்னாருன்னா, அது எப்படி ரோடு இன்ஜின் இல்லாமல் ப்ரைஸாக தருவாங்கன்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு போனார். ஸோ இப்போ நான் ஜெயிச்ச அந்த ப்ரைஸு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீட்டுக்கு எடுத்துக்கு போகிற பொருள் வந்து கிடையாது. அதனால அங்கே இருந்த ஷோமேன்ட்ட நான் போய் கேட்டேன், இதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தர முடியுமான்னு கேட்டேன். அவர் உடனே அங்கே இருந்த ஒரு நோட்டீஸ் போர்டை வந்து காட்டினாரு. ஸோ அதில் வந்து என்ன போட்டிருந்துச்சுன்னா, வின்னர் தான் வந்து என்ன செய்யணும்னா அவருடைய ஓன் எஃபர்ட்ல அந்த பொருளை வந்து எடுத்துக்கிட்டு போகணும்னு போட்டிருந்துச்சு. ஸோ என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த இன்ஜின் வந்து இந்த ஜிம்கான கிரவுண்ட்லேயே வந்து இருக்கட்டும் எங்களுடைய சீசன் முடிகிற வரைக்கும், அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எடுத்துக்குங்கன்ற மாதிரி சொன்னார். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாரும் வந்து என்னை வந்து கங்க்ராச்சுலேட் வந்து பண்ணாங்க. ஒரு சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரோடு இன்ஜினை வந்து ஸ்கிராப் யார்டுக்கு போட்டோம்னா நிறையா அமௌண்ட் வந்து கிடைக்கும்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நானும் வந்து என்ன பண்ணேன்னா அடிக்கடி வந்து ஜிம்கானா கிரவுண்டுக்கு போய் அந்த ரோடு இன்ஜினை வந்து பார்த்தேன். எனக்கும் வந்து அதை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்னா அதோடைய ஷைனி பார்ட்ஸ் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா அதை வந்து தட்டி தட்டி வந்து பார்ப்பேன். அதை சுற்றி சுற்றி வந்து பார்ப்பேன். அதை வந்து அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து விட்டு இருந்துருவேன். நான் வந்து ஒரு ஏழை தான், ஸோ இதோட நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் முடிய போகுதுன்ற மாதிரி நான் வந்து நினச்சேன். நான் எப்படி அப்படி யோசிச்சேன்னு எனக்கே வந்து தெரியல. என்னுடைய பிரச்சனை எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் உண்மையான பிரச்சனை வந்து அதுக்கப்புறமா தான் வந்து ஆரம்பிச்சிச்சு. அந்த ஷோ மேன் வந்து அவருடைய ஷோ வந்து நிப்பாட்டிட்டு அவருடைய பூத்தை வந்து எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா எனக்கு வந்து முனிசிபாலிட்டியிலேருந்து நோட்டீஸ் வந்து வந்துச்சு, உடனே உங்களுடைய ரோடு இன்ஜினை வந்து கவனிங்கன்ற மாதிரி. அடுத்த நாள் நான் வந்து கிரவுண்டுக்கு வந்து போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஷோ மேன் வந்து அந்த ரோடு இன்ஜினை அந்த இடத்துல வந்து விட்டுட்டு போயிட்டாரு. இது வந்து இப்போ அந்த இன்ஜின் வந்து இப்போ அனாதையா வந்து நிற்கிது. ஸோ நான் எனக்கு என்ன செய்யறதுன்னே வந்து தெரியல. அதுக்கப்புறமா மறுபடியும் முனிசிபாலிட்டிலேருந்து எனக்கு வந்து நோட்டீஸ் வந்துச்சு. ஸோ இன்ஜினை வந்து அவங்க உடனே வந்து ரிமூவ் பண்ண சொன்னாங்க. ஒருவேளை நீங்கள் கிரவுண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணலைன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து ரெண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவோன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நானும் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு நான் அந்த ரெண்ட்டை வந்து பே பண்ணுறேன்ற மாதிரி வந்து ஒத்துக்கிட்டேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து 10 rupees வந்து கேட்டாங்க. நான் வந்து 3 மாதம் வந்து கண்டினியூஸாக வந்து பே வந்து பண்ணேன். அதுக்கப்புறமா முனிசிபாலிட்டி ஆஃபீஸர்கிட்ட வந்து பேசினேன். டியர் சார், நான் வந்து ஒரு ஏழை தான். நான் இப்போ என்னுடைய மனைவியோட தங்கியிருக்கிற வீட்டுக்கு வந்து வாடகையே வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 4 ரூபா தான். இப்போது இந்த இன்ஜின் வந்து ஜிம்கானா கிரவுண்டில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அதனால நான் வந்து பேங்க் ஆயிடுவணுன்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்படியாவது ஒரு லம்ப் அமௌண்ட்டு இது மூலமாக வந்து கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் இது வந்து எனக்கு வந்து கஷ்டத்தை தான் வந்து கொடுத்துருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் வந்து கேட்டல் ஷோ வந்து போட போகிறோன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வருது. உடனே முனிசிபாலிட்டியிலேருந்து எனக்கு வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்தாங்க. 24 மணி நேரத்தில் வந்து கிரவுண்டை வந்து கிளியர் பண்ணி கொடுங்கன்ற மாதிரி. எனக்கு என்ன செய்யறதுன்னே வந்து தெரியல. நான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 50 மைல்ஸ் சுற்றி யாருக்குமே வந்து ரோடு இன்ஜின் என்னாண்டே வந்து தெரியல. ஆனால் இந்த முனிசிபாலிட்டி வந்து எனக்கு வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா அங்கே இருந்த லோக்கல் டெம்பிள் ப்ரீஸ்டோடைய சிம்பத்தியை வந்து கெயின் பண்ணேன். ஸோ அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, டெம்பிள் எலஃபண்ட்டை வந்து நான் சர்வீஸுக்கு தரேன்ற மாதிரி வந்து சொன்னார். அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 50 கூலிஸ் வந்து அரேஞ்ச் பண்ணேன் அந்த இன்ஜினை வந்து பின்னாடி இருந்து தள்ளுறதுக்காக. ஸோ இதோட வந்து நான் சம்பாரிச்ச எல்லாமே வந்து போகுது. ஸோ அந்த கூலிஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா தலைக்கு வந்து 8 அணா வந்து கேட்டாங்க. அந்த டெம்பிள் எலஃபண்ட்டோடைய வாடகை ஒரு நாளைக்கு வந்து 7 ரூபா, அதுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டுருணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ என்னுடைய பிளான் என்னதுன்னா, அந்த இன்ஜினை வந்து எப்படியாவது ஜிம்கானா கிரவுண்ட்லேருந்து எடுத்து அப்படியே ரோட்டுக்கு கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற வயலில் வந்து சேர்க்கறது தான் என்னுடைய பிளானாக வந்து இருந்துச்சு. ஸோ அந்த வயல் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடையது தான். அது வந்து மாதக்கணக்காக அந்த இடத்துல இருந்தாலும் அவன் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டான். நான் அதுக்குள்ளே மெட்ராஸு போய் அதுக்கான கஸ்டமரை வந்து கண்டுபிடிச்சிருவேன்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ இன்ஜினை வந்து நாங்கள் வந்து யானையோட வந்து கட்டிட்டோம். அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த 50 மென்ஸ் வந்து அதை வந்து புஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு ஜோசப் தான் வந்து டிரைவர் சீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அதை வந்து டிரைவ் வந்து பண்ணா. ஸோ சுற்றி எல்லாரும் வந்து அதை வந்து வேடிக்கை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்ஜின் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்கானா கிரவுண்ட்லேருந்து வெளியில் வந்து அப்படியே ரோடை வந்து ரீச் பண்ணுச்சு. ரோடை ரீச் பண்ணோடனே அது கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து போகலை. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா எலஃபண்ட் வந்து இழுக்குது, ஒரு சைடு ஜோசப் வந்து ஸ்டேர் வந்து பண்ணுறான். பின்னாடி இருக்கிற அந்த நபர்கள் வந்து ஒரு சைடு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து புஷ் பண்ணுறாங்க. இப்போ இன்ஜின் வந்து அப்படியே ஜிக்ஸாக்காக வந்து மூவ் ஆகுது. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் வந்து நேராக போய் ஆப்போசிட்ல இருந்த காம்பவுண்ட் வாலில் வந்து இடிச்சிருது. இடிச்சோடனே அந்த காம்பவுண்ட் வால் வந்து அப்படியே வந்து பவுடராக வந்து மாறிடுது. அங்கே இருந்த பீப்புள்ஸ் எல்லாரும் வந்து ஐயோன்ற மாதிரி வந்து கத்துனாங்க. அதை கேட்டோடனே அந்த யானை வந்து டென்ஷன் ஆகி அதோடைய காலை வந்து உதறிச்சு. அது உதறினதுல வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருந்த செவரும் அப்படியே கீழே வந்து விழுந்துருச்சு. அதை பார்த்தோன்னே அந்த 50 மேன்ஸும் வந்து பயந்து அந்த இடத்த விட்டு வந்து ஓடிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கன்னத்தில் யாரோ வந்து அடிச்சாங்க. அந்த அடிச்ச நபர் வேற யாரும் இல்லை, அந்த காம்பவுண்ட் வாலோடைய ஓனர். உடனே என்னை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் வந்து பண்ணிட்டாங்க. என்னை லாக்அப்ல இருந்து வெளியில விட்டோன்னே பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் வாலை வந்து கட்டித்தர சொன்னாங்க. செகண்ட் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50 மந்த்ஸும் அவங்களுடைய வேஜஸை வந்து கேட்டாங்க, கூலியை வந்து கேட்டாங்க. தேர்ட் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஜோசப் அவனுடைய ஃபீஸை வந்து கேட்டான். ஃபோர்த்து கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து செவத்தை எத்துனதுல அதோடைய காலில் வந்து அடிபட்டுருச்சு, அதுக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்ற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஃபிஃப்த்து கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்ஜினை வந்து அதோடைய ப்ரெசன்ட் இடத்துல இருந்து மூவ் வந்து பண்ண சொன்னாங்க. ஸோ இப்போ எனக்கு என்ன செய்யறதுன்றே வந்து தெரியல. நான் அப்படியே நேராக வந்து வீட்டுக்கு வந்து போனேன். போனோடனே என்னோட ஒய்ஃப் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீ செஞ்ச காரியத்தை பற்றி கேள்விப்பட்டேன்ற மாதிரி வந்து கேட்டாங்க. உடனே நான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு என்னுடைய டிஃபிகல்ட்டிஸை வந்து அவங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ என்னுடைய ஒய்ஃப் வந்து தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய ஜுவல்ஸை வந்து கேட்பேன்ற மாதிரி வந்து நினச்சி அவங்க வந்து கோவப்பட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அழுதுகிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து என்னுடைய அப்பாவுக்கு வந்து லெட்ரு வந்து போட்டு அவரை இங்கே வர வச்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போக சொல்ல போகிறேன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் அங்கே இருந்த பீப்புள்ஸ் எல்லாரும் வந்து என்னை வந்து கிண்டலாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ எனக்கு என்ன செய்யறதுன்னே வந்து தெரியல. ஸோ நான் வந்து ஒரு முடிவு வந்து பண்ணேன். நான் வந்து என்னுடைய ஒய்ஃபை வந்து என்கரேஜ் வந்து பண்ண போகிறேன். நீ உங்கள் அப்பாவுக்கு வந்து லெட்டரை வந்து எழுதி போடு, அவர் வந்து உன்னை வந்து கூட்டிகிட்டு போகட்டும்ன்ற மாதிரி சொல்ல போகிறேன். நான் இப்போ என்ன பிளான் வந்து பண்ண போகிறேன்னா, ஒரு நாள் நைட்டு யாருக்குமே தெரியாமல் ஊரை விட்டு ஓடிடலான்ற மாதிரி ஒரு பிளானில் வந்து இருந்தேன். இன்ஜினை அதே இடத்துல அப்படியே விட்டுட்டு ஒரு 2 நாளில் ஊரை விட்டு ஓடிடுவோன்ற பிளானில் தான் நான் வந்து இருந்தேன். ஸோ அந்த டயத்தில் நேச்சர் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணுச்சு. ஸோ அதே வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் அந்த டவுனில் வந்து ஒரு பெரிய எர்த்துக்குவாக்கே வந்து நடந்துச்சு. ஸோ அது ஏற்படுத்தின அதிர் வளைவுகள் வந்து அந்த டவுன் ஃபுல்லாக வந்து எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. நைட்டில் எங்களை வந்து பெட்ல இருந்து அப்படியே வந்து தூக்கி எறிஞ்சிருச்சு. எங்களுடைய டோரு விண்டோ எல்லாமே வந்து ரேட்டில் ஆச்சு. ஸோ அடுத்த நாள் காலையில் நான் வந்து இன்ஜினை ஒரு தடவை பார்த்துட்டு ஊரை விட்டு ஓடிடுவோன்ற பிளானில் வந்து போனேன். ஸோ அந்த இடத்துல வந்து இன்ஜின் வந்து இல்லை. எனக்கு வந்து அதிர்ச்சியாக வந்து ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே அழுதுகிட்டே என்னோட இன்ஜினை காணோன்ற மாதிரி புலம்புனேன். அங்கே இருந்தவங்கெல்லாம் வந்து சுற்றி வந்து தேட ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த இன்ஜின் வந்து எங்கே வந்து கண்டுபிடிச்சோம்னா, யாருமே யூஸ் பண்ணாத ஒரு கிணத்துக்குள்ளே போய் அது அப்படியே வந்து விழுந்துருச்சு. நான் உடனே வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிற ஆரம்பிச்சுட்டேன். ஃப்ரெஷ்ஷாக நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரப்போகுதேன்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிருந்தேன். ஸோ அந்த ஹவுஸ் ஓனர் என்கிட்ட வந்து வந்தார். அவர் என்னை பார்த்து வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சார். அவருடைய மூஞ்சி வந்து ரொம்ப பிரகாசமாக வந்து இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து நீ ஒரு நல்ல சர்வீஸ் தான் வந்து பண்ணியிருக்க. இந்த கிணறு வந்து ரொம்ப டர்ட்டி வாட்டரோட வந்து இருந்துச்சு. இந்த கிணறை வந்து மூடணுன்ற மாதிரி முனிசிபாலிட்டி எனக்கு நிறையா நோட்டீஸ் வந்து விட்டுக்கிருந்தாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஆனால் இப்போ வந்து பார்த்தேன்னா உன்னுடைய இன்ஜின் வந்து அப்படியே வந்து ஒரு கார்க் மாதிரி அப்படியே கிணறவே வந்து மூடிருச்சு. அதை அப்படியே வந்து விட்டுட்டு போயிருன்ற மாதிரி வந்து சொன்னார். நான் வந்து ஆனான்ற மாதிரி வந்து சொன்னேன். என்ன ஆனான்னு சொல்கிற? நான் ஓகே, நான் உன் மேலே வந்து கொடுத்துருந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து நானே வந்து பின் வாங்கிடுறேன். அதுக்கப்புறமா நானே வந்து என்னுடைய வீட்டு செவரையும் வந்து நானே வந்து கட்டிக்கிறேன், வேற என்னன்ற மாதிரி வந்து கேட்டார். ஸோ நான் வந்து என்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணேன். ஸோ அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒத்துக்கிட்டார். நானே வந்து எல்லாத்தையும் வந்து பே பண்ணிடுறேன், ஆனால் நீ வந்து என்ன செய்ய, உன்னோட இன்ஜினை அப்படியே விட்டுட்டு வந்து போயிருன்ற மாதிரி வந்து சொன்னார். ஒரு சில மாதங்கள் கழித்து நான் வந்து அந்த செவர் வழியாக வந்து எட்டி வந்து பார்த்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து சிமெண்ட்டை வச்சு மூடிட்டாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து பெரிய ரிலீஃபாக வந்து இருந்துச்சுன்ற மாதிரி அந்த டாக்டிவ் மேன் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி இந்த கதையை வந்து என் பண்ணுறாரு r.k. Narayan.